Welcomes to poor men's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை முருங்கைக்கீரை பொரியல் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து பருப்பு, ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தட்டி வச்சு எடுத்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து நம்ம தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையானதை வந்து கிள்ளி வச்சு போட்டுக்கலாம். நான் இப்போ கீரை கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால எனக்கு கொஞ்சமாக தான் தேவைப்பட்டுச்சு. நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். முருங்கைக்கீரை வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. சின்ன பசங்க வந்து பெரும்பாலும் கீரையை வந்து விரும்ப மாட்டேன்றாங்க. நீங்கள் இந்த மாதிரி முட்டை மிக்ஸ் பண்ணி அதை பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தேவையான அளவு உப்பு. வெங்காயம் வதக்கும் போதே நம்ம உப்பு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து ஈஸியாக வதங்கிடும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வாரத்தில் வந்து கீரை வந்து முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கீரையை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி கொடுத்துருங்க. சேனல் புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். கீரை கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மூணு முட்டை தான் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கீரை அதிகமாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நல்லா முட்டை வந்து நல்லா கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி கிளறி கொடுத்துக்குங்க. இது பசங்க வந்து லஞ்சுக்கு வந்து நீங்கள் கட்டி கொடுக்கலாம். இப்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார், காரக்குழம்புலாம் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பும்போது இது சைட் டிஷ்ஷுக்கு நம்ம கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.